Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, மீனாட்சி தீபா எல்லாருமே அபிராமி கிட்ட அத்தை உங்களோட கல்யாண நாள் வருது, அதை நல்லாவே நம்ம செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட அபிராமி, இப்போ இருக்க சூழ்நிலையில் எனக்கு கல்யாண நாள்லாம் வேண்டாமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா தீபா கார்த்திக் கிட்ட சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக் அவங்க அம்மா கிட்ட, அம்மா உங்கள் கல்யாண நாளை ஏம்மா கொண்டாட வேணாம் சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அபிராமி வந்துட்டு, இல்லைப்பா இப்போ வீட்டில் எப்படி பிரச்சனை போயிட்டுருக்கு, யாருமே இல்லாமல் எப்படி கல்யாண நாளை கொண்டாடுறது சொல்லி என்னோடய பசங்க எல்லாருமே எங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினா தானே அந்த கல்யாண நாளில் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்து, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் கல்யாண நாளில் எல்லா பசங்களும் வந்து உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அபிராமி, எப்படிப்பா அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏற்கனவே ஒருத்தி வீட்டுக்கு வாசலில் நின்றுட்டுருக்கா, அவளாம் வருவாளா அப்படின்னு வந்து கேட்கும்போது கார்த்திக் வந்து, அம்மா நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, அண்ணனுங்க அண்ணிங்க எல்லாருமே வந்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க, நான் சொல்கிறேன் இல்லைம்மா, அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்வாங்க. அப்போ ஆனந்த் கார்த்திக் பார்த்துட்டு, டேய் நான் தான் அவள் வேண்டாம் சொல்லி ஒதுக்கிட்டேன்ல, இனிமேல் அவெல்லாம் வரமாட்டான் என்னோடய லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் கார்த்திக் கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.